نحمد الله العظيم ونصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: السلام قبل الكلام، أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு வழங்கியுள்ள தனிச்சிறப்புகளின் பட்டியலில் நேற்றைய தினம் நாம் நம்முடைய தொழுகையினுடைய சப்புகள் மலக்குகளின் சப்புகளுக்கு நிகராக ஆக்கப்பட்டுள்ளது என்று நாம் தெரிந்து கொண்டோம். எனவே சப்புகளில் எப்படி நிற்க வேண்டும் என்பதை குறித்து நாம் தெரிந்தோம். சப்புகளிலே இமாமின் வலது பக்கம் நிற்பதற்கு நாம் ஆசை கொள்ள வேண்டும். காரணம் ஹதீஸிலே வந்துள்ளது, அல்லாஹுவும் மலக்குமார்களும் சப்பிலே வலது பக்கம் நிற்கக்கூடிய நபர்கள் மீது கருணை புரிகிறார்கள், ரஹ்மத்தை வழங்குகிறார்கள் என்று ஹதீஸிலே நாம் காணுகிறோம். அதனால் சப்பை பொறுத்தவரை நம்முடைய ஆசையும் ஆர்வமும் முதல் சப்பில் நிற்க வேண்டும். அதுவும் வலது பக்கம் நிற்கக்கூடிய ஒரு வழக்கத்தை உண்டாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்காக எல்லோரும் வலது பக்கத்திலே நின்றுவிடக்கூடாது. வரக்கூடிய நபர்களுடைய விருப்பம் என்பது அப்படி இருக்க வேண்டும். அந்த விருப்பத்திற்கு, அந்த நீயத்திற்கு அல்லாஹ் கூலி தந்துள்ளான். இரண்டாவது தனித்துவம், சொர்க்கவாசிகளின் முகமன் வார்த்தையாகிய, சந்திக்கிற போது சொல்லுகிற முதல் வார்த்தையாகிய சலாம் என்பதும் இந்த உம்மத்திற்கு வழங்கப்பட்ட சிறப்பு. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சலாம் என்கிற வார்த்தையை பல இடங்களில் குறிப்பிடுகிறான். ஒரு இடத்தில் அல்லாஹ் குறிப்பிடும் போது அது சொர்க்கவாசிகள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வார்த்தை என்று சொல்கிறான். நாளை கியாமத் நாளையில நல்லடியார்கள் சாலிஹீன்கள் சொர்க்கம் செல்லுகிற போது மலக்குகள் வாசலில் நின்று கொண்டு நம்மை வரவேற்பார்கள், உள்ளே வாருங்கள் என்று சொல்வார்கள். அப்படி சொல்லும் போது அவங்க பயன்படுத்துகிற வார்த்தை சலாமுன் அலைக்கும் அப்படின்னு தொடங்குவார். உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், இனிமேல் உங்களுக்கு எந்த ஆபத்துகளும் எந்த பயம் தரும் விஷயங்களும் இல்லை, தெய்வத்தும் நீங்கள் நல்ல முறையில் வந்துவிட்டீர்கள். ஃபதுகுலூஹா சொர்க்கத்தில் நீங்கள் நிரந்தரமாக நுழைந்து கொள்ளுங்கள். இந்த முகமன் வார்த்தை என்று பார்த்தீங்களா, தஹிய்யத், காணிக்கை வார்த்தை, இது அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு சராசரியாக சர்வ சாதாரணமாக எல்லோரும் பகிர்ந்து கொள்ளும்படியாக அல்லாஹ் தந்துவிட்டார். ஒருவர் இன்னொருவரை சந்திக்கிற போது முதலில் சொல்ல வேண்டியது அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருவர் இன்னொருவருக்கு கடிதம் எழுதுகிற போது முதலில் எழுத வேண்டியது அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு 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 கோரிக்கையை நாம் வைக்கிறோம் என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் ஜமாஅத்திடத்தில் கோரிக்கை வைக்கிறோம் என்று சொன்னால் அந்த கோரிக்கையினுடைய தொடக்கம் அஸ்ஸலாமு அலைக்கும். ஏன்? இது சொர்க்கவாசிகளின் முகமன் வார்த்தை. நம்முடைய பேச்சை தொடங்கும் முன்பு சலாம் இருப்பது நமக்கு ஷரியத்தின் வழியிலே மிகவும் ஒரு அறிவுறுத்தப்பட்ட செய்தி ஒன்று. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அந்தஸ்தும் கண்ணியமும் நிறைந்த மனிதராக இருந்தும் கூட அவர்கள் சிறிய பிள்ளைகளிடத்திலே சலாம் சொல்வார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் பிற்காலத்தில் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடந்து போவாங்க, எங்களுக்கு முந்தி அவங்க சலாம் சொல்லுவாங்க. அப்ப சலாம் சொல்வதிலே முந்துவதும், சலாம் என்பது இந்த உம்மத்திற்கு வழங்கப்பட்ட தனித்துவமான வார்த்தை என்பதை வழங்குவதே நமக்கான ஒரு தனி ஒரு கடமை. நாம யோசிக்க கூடாது, சலாம் சொன்னா ஏதாவது நினைச்சுக்குவாங்க. சலாம் என்பது எல்லா நேரங்களிலும் பயன்படுத்தும்படியான வார்த்தை. எந்த வீட்டிலும் எந்த நிகழ்விலும் தைரியமாக அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லலாம். ஆனால் இதை தவிர்த்து எத்தனை முகமன் வார்த்தைகளை நாம் பயன்படுத்தினாலும் அது பொருத்தமாக இருக்காது. ஒரு மௌத் வீட்டுல போய் நல்லா இருக்கீங்களான்னு கேட்க முடியாது. எல்லாரும் நல்லா இருப்பாங்க, மையத்து தான் அங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் நாம போன இடத்துல அப்படியே நிற்போம். அதே இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த முகமன் வார்த்தையை அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா அது துஆவா போயிடும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். இப்படி எல்லா இடங்களிலும் நாம் சலாமை பரப்பிக் கொண்டே இருப்பது முஹப்பத்து வளர்வதற்கு காரணமாக இருக்கு. அஃஷு சலாம பைனக்கும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த முதல் பிரசங்கத்திலே இதையும் அவர்கள் சேர்த்துக் கொண்டார்கள். அஃஷு சலாம, சலாமை பரப்புங்கள். யூதர்கள் நசாராக்களுக்கு சலாம் என்பது அலர்ஜியான ஒன்று. அவங்களுக்கு அது பிடிக்காது. முஃமின்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லிக் கொள்வது அவங்களுக்கு பிடிக்காது. அதனாலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சலாமை பரப்புங்கள், பரவலாக்குங்கள். எங்கும் நீங்கள் கடை வீதிகளில் அங்கே இங்கே எல்லா இடத்திலும் நீங்கள் சலாமை சொல்லிக் கொண்டே இருங்க. எந்த அளவுக்குன்னா சமீபத்தில் சந்தித்தோம், இப்போ பிறகு ஒரு தூணை மறைந்து விட்டு மறுபடியும் வந்திருக்கிறோம், தூணுக்கு பின்னால் மறை, இப்பொழுதும் ஒரு முறை சலாம் சொல்லலாம். ஏன்? அது துஆ. அது மட்டுமில்ல, அது இந்த உம்மத்தினுடைய தனித்துவம். பாருங்களேன், யூதர்களுக்கும் நசாராக்களுக்கும் அது பிடிக்காத ஒவ்வாத ஒரு வார்த்தை.
அவர்கள் வேணும் என்றே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லாம அஸ்ஸலாமு அலைக்கும், அதாவது அஸ்ஸலாமுன்னு தெளிவா தெரியாத மாதிரி அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு ஒரு மாதிரி. அப்படின்னு என்ன அர்த்தம்? உங்கள் மீது நாசம் உண்டாகட்டும். அந்த லாமை எடுத்துட்டோம்னு சொன்னா உங்கள் மீது மரணம் வந்து நாசம் உண்டாகட்டும் என்று பொருள். அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இப்ப நபியிடத்துல வந்து அப்படி சொல்லுவாங்க யூதர்கள். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கிடுவாங்க, வா அலைக்கும் அது மட்டும் சொல்லுவாங்க. சலாத்திற்கு பதில் சொல்லும் போது என்ன நாம சொல்றோமோ அது மாதிரி சொல்லுவாங்க. ஆனா வ அலைக்கும் அஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லாம வ அலைக்கும் மட்டும் சொல்லுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, நாயகம் உங்க என்ன சொல்றாங்க கேக்குறீங்களா இல்லையா? நீங்க வாட்டுக்கு பதில் வ அலைக்கும் சொல்றீங்களே. ஆயிஷா அம்மா என்ன புரியல, வ அலைக்கும் அஸ்ஸலாம் என்று முழுமையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லலையே என்பதை விளங்காம வ அலைக்கும் சொல்லிட்டாங்களே அப்படின்னு கோபப்படுறாங்க. அப்போ நபி அவங்க சொல்றாங்க, ஆயிஷா நான் சொன்னதை நீங்க கேட்கலையா? நான் அலைக்கும் மட்டும்தான் சொன்னேன். அதுக்கு என்ன பொருள்? நீங்க சொன்ன அந்த நாசம் உங்களுக்கே உண்டாகும், நீங்க சொன்ன அந்த வார்த்தை உங்களுக்கே வரட்டும். அப்ப இது போல யூதர்கள் நசாராக்களுக்கு அது ஒரு அலர்ஜியான வார்த்தையாக இருக்கு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு தனித்துவமான வார்த்தை. நீங்க எங்கேயும் அதை சொல்லிட்டு யாரும் யாரிடத்திலும் சொல்லலாம். பெரியவர் சிறியவர் என்கிற ஒரு பாகுபாடு வேண்டியதில்லை. பெரியவர்கள் சிறியவர்களுக்கு தான் சொல்ல வேண்டும், அல்லது சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்கிற பாகுபாடு இல்லை. அதுல முந்தக்கூடியவர் சிறப்பிற்குரியவர். ஒரு ரூல் இருக்குது ஷரியத்துல, ஒவ்வொன்றுக்கும் ஒரு சட்டம் இருக்குது. என்ன அப்படின்னா, சிறியவர்கள் பெரியவர்களுக்கு சலாம் சொல்லணும். வாகனத்தில் செல்லக்கூடிய நபர் தான் தரையில் கீழே இருக்கக்கூடிய நபருக்கு சலாம் சொல்லணும். அது ஒரு முறை இருக்குது. ஆனா இவர் முந்திக்கொண்டு சொல்வதனால ஒன்றும் குற்றம் இல்லை. அதற்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொன்னதாக ஒரு கிதாபில் பார்த்த ஞாபகம். ஒரு சுன்னத்திற்கு ஃபர்லுடைய நன்மையை அல்லாஹ் எழுதுகிறான் என்று சொன்னால் அந்த சுன்னத்து வேறொன்றும் இல்லை, இந்த சலாம் சொல்வது தான். இது ஒரு சுன்னத்து தான், சலாம் சொல்றது சுன்னத்து. ஆனா இதற்கு அல்லாஹ் எழுதக்கூடிய நன்மை ஃபர்லுடைய நன்மை. ஏன் அப்படின்னா சலாத்திற்கு பதில் சொல்வது அவசியம், ஃபர்ல் வாஜிப். அப்போ ஒரு ஃபர்லை ஒரு வாஜிபை செய்வதற்கு இந்த சுன்னத்து காரணமாக இருக்கு. ஒரு வாஜிபை செய்வதற்கு இந்த சுன்னத்து காரணமாக இருக்குது என்பதினால் இந்த சுன்னத்திற்கும் வாஜிபினுடைய ஃபர்லுடைய நன்மை எழுதப்படுகிறது என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார். அதனால நாம ஒரு விஷயத்தை வச்சுக்கிறோம், எப்பொழுதும் யாரையும் பார்த்தால் முதல்ல நாம் அஸ்ஸலாமு அலைக்கும், ஒன்றும் பிரச்சனை சொல்ல போனா அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதற்கு மட்டுமே 10 நன்மை. அதாவது குர்ஆன் ஷரீஃப்ல குர்ஆனை நாம் ஓதுகிறோம்ல, ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அதற்கு பின்பு அஸ்ஸலாமு அலைக்கும் என்கிற ஒரு 2 வார்த்தைக்கு 10 நன்மை.
ஒரு ரஹ்மத்துல்லாஹி என்கிற ரெண்டு வார்த்தைக்கு 10 நன்மை, ஒரு பரக்காத்துங்கிற அந்த வார்த்தைக்கு 10 நன்மை. ஒரு முறை நீங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொல்லிட்டா 30 ரூபாய் நீங்க சம்பாதிச்ச, 30 நன்மை நீங்க சம்பாதிச்ச. ஒரு கஷ்டமே இல்லை. 30 நன்மைங்கிறது நமக்கு எப்ப தெரியும் தெரியுமா? இங்க தெரியாது. எனக்கு நாம வந்து அந்த காசு பணங்களுடைய கணக்கிலே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம். 30 ரூபாய் எல்லாம் ஒரு காசா அப்படின்னு நினைக்கிறோம். இந்த 30 நன்மைகள் என்பது நாளை கியாமத்து நாளையில நம்முடைய அமல்களை அல்லாஹ் எடை போடுவோம். நம்முடைய அமல்களை அல்லாஹ் தராசில வைத்து எடை போடும் போது ஒரு பக்கம் நம்முடைய பாவங்கள் வைக்கப்பட்டிருக்கும், இன்னொரு பக்கம் நம்முடைய நன்மைகள் வைக்கப்பட்டிருக்கும். இங்க எப்படி நம்ம கடையில இருக்கிறோமோ அந்த மாதிரியே அப்படி நிற்கும் போது நம்முடைய பாவங்கள் வந்து ஒரு இதுக்கு அதாவது கனத்தினால் கீழே போகுது, நம்முடைய நன்மை வந்து இப்படி வெயிட்லெஸ்னால அப்படி மேல வருது. நமக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. ஆகவே அல்லாஹ்வே இது கீழே போகணுமே, இது கீழே போனாதான் நமக்கு ஈடற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது இந்த சின்ன சின்ன விஷயங்கள், இந்த சலாம் சொன்னது, ஒருத்தர் பார்த்து புன்முறுவல் கொடுத்தது, இதெல்லாம் அப்படி தூக்கி அல்லாஹ் போடுவோம். நம்ம பார்த்தது இல்லையா, நம்ம ஊர்ல கருப்பட்டி வியாபாரமா இருக்கும், உடம்புடியில திருநெல்வேலியில கருப்பட்டியை வந்து நிற்பாங்க. இப்ப பெரிய கட்டியா போட்டு வைப்பாங்க, அதுல ஒரு அரை கிலோ இருக்கும். அடுத்த ஒரு கட்டியை போடுவாங்க, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 400 கிராம் இருக்கும், இன்னொரு 100 கிராமுக்கு வேணும். இன்னொரு கருப்பட்டியில கொஞ்சம் அப்படி வெட்டி ஒரு சின்ன துண்டு தூக்கி, இந்த சின்ன துண்டு தான் சலாம் என்பது. அப்ப பாருங்க, இந்த சின்ன துண்டுடைய நன்மை நமக்கு இங்கே தெரியல. இங்கே நம்ம நினைக்கிறோம் சின்ன ஒன்று துண்டை நம்ம சம்பாதிச்சு என்ன செய்ய போறோம். இதை விட மறுமையில நமக்கு அந்த நேரத்துல, அந்த திகிலான நேரத்துல பக்கு பக்குன்னு இருக்கும்போது இதை தூக்கி அல்லாஹ் போட்டு நமக்கு ஈடேற்றம் தருவா பாருங்க. அப்பதான் முழு சந்தோஷம் கிடைக்கும். அதை நினைச்சு பார்த்தோம்னா இங்கேயே நாம என்ன செய்வோம், யாரை சந்திச்சாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்? இது இந்த உம்மத்திற்கு வழங்கப்பட்ட தனித்துவம். ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய கடைசி காலத்துல கடைவீதிக்கு போவாங்க. கொஞ்சம் பார்வை மங்கின நேரத்துல, வயோதிபத்துல அவருடைய அடிமை அவரை கூப்பிட்டு போவாங்க. எங்கெங்க போறீங்க நீங்க? போகல, கடைக்கு போகல, கடைக்கு போவாங்க. அவர் சொல்றாரு, கூட்டு போன சேவகர் அடிமை சொல்றாரு, கடையில போய் ஒத்த ஜாமான் வாங்க மாட்டார் மனுஷன், ஏதாவது ஒரு பொருளை விலை பேச கூட மாட்டார். வெறும் கடைக்கு வந்து பார்க்கிறார்களா அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு வர்றதுக்காகவே வர்றாங்க. ஏன்னா அங்கதான் நிறைய பேர் இருப்பாங்க. வீடுகள்ல வந்து ஆட்கள் கம்மியா இருக்கும், கடை வீதிகளுக்கு வந்தா. அப்போ உலகத்திலேயே சலாம் சொல்வதற்காக வேண்டி, சரக்கு வாங்க அல்ல, சரக்குன்னா சாமான்கள், சாமான்கள் வாங்க அல்ல, சலாம் சொல்வதற்காக வேண்டி கடைவீதிக்கு வந்தவர்கள் சஹாபாக்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நமக்கும் அதுபோல ஒரு விசாலமான நன்மைகளை சம்பாதிக்கிற எண்ணங்களை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.